மலைகளுக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் பெரியான் என்ற வயதான குயவன் வசித்து வந்தார். அவர் பொறுமைக்கும் அமைதியான இயல்புக்கும் பெயர் பெற்றவர். ஒரு நாள் அந்நாட்டு மன்னன் ஒரு பெரிய போட்டியை அறிவித்தார். ஏழு நாட்களில் தயாரிக்கப்படும் சிறந்த பானையை தயாரிக்கும் குயவனுக்கு தங்க நாணயத்தை பரிசாக அறிவித்தார். இளம் குயவன்கள் அனைவரும் அவசரமாக வேலை செய்தனர். ஆனால் பெரியான் எப்பொழுதும் போல் அமைதியாக தனது நேரத்தை எடுத்துக் கொண்டார். மெதுவாக களிமண்ணை பிசைந்து அதை மெதுவாக வடிவமைத்து சரியான சூரிய ஒளியில் உலர வைத்தார். மற்றவர்கள் அவரை பார்த்து சிரித்து, வயதானவரே, நீங்கள் மிகவும் மெதுவாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒருபோதும் சரியான நேரத்தில் முடிக்க மாட்டீர்கள் என்றனர். ஆனால் பெரியான் சிரித்துக்கொண்டே தனது வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இறுதி நாளில் அனைத்து பானைகளும் காட்சிப்படுத்தப்பட்ட போது பல வரிசைகளில் இருந்த பானைகள் வடிவமின்றி இருந்தன. ஆனால் பெரியனின் பானை வலுவாக நின்றது. மென்மையாகவும் சரியான வடிவத்திலும் மற்றும் தங்கம் போல பிரகாசித்தது. மன்னன் ஆச்சரியப்பட்டு, உங்கள் பொறுமை மிக உயரமான மலையை விடவும் பெரியது என்பதை உங்கள் பானைகளில் எனக்கு தெரிகிறது என்று கூறினான். பெரியான் பணிவுடன், புயல்களில் மலைகள் அசைவதில்லை. அதேபோல் அவசரப்படாமல் நிலையாக இருப்பவர் எப்போதும் உயர்ந்து நிற்பார் என்று பதிலளித்தார். நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது என போற்றப்படும் என்பதற்கு ஏற்ப மன்னன் பெரியானுக்கு தங்க நாணயங்களை பரிசாக அளித்தார்.